رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நதியிலிருந்து தங்க புதையல் வெளியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் யூப்ரட்டிஸ் நதி. நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மாதம் shaban மாதம். இந்த மாதத்தின் இறுதி கட்டத்தில் நாம் உள்ளோம். இன்னும் ஒரு சில தினங்களே உள்ளன. இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு அமலை நினைவூட்டவே இந்த பதிவு. இந்த மாதத்தின் கடைசியில் நீங்கள் செய்யும் இந்த அமல் காரணமாக இந்த ஒரு வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டம் தீரலாம். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய் நீங்கலாம். நீண்ட நாள் தேவை நிறைவேறலாம். கடந்த ஒரு வருடமாக கடன் வறுமையால் சிரமப்பட்டிருந்தால் அவை நீங்கி உங்கள் செல்வத்தில் பரக்கத் ஏற்படலாம். உங்கள் கணவர் பிள்ளைகளின் நடத்தையில் நல்ல மாற்றம் ஏற்படலாம் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் shaban மாதத்தில் அதிகம் செய்த அமல் நோன்பு நோற்றதுதான். ரமதானிற்கு பிறகு அதிகமான நோன்புகளை இந்த மாதத்தில் நோற்றுள்ளார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரமதான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை இந்த மாதத்தில் வைத்து நிவர்த்தி செய்துள்ளார்கள். shaban மாதத்தின் இறுதியில் உள்ள நாம் நம்மை நாமே பரிசோதிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக நோன்புகள் shaban மாதத்தில் வைத்துள்ளார்கள். ஏதாவது ஒரு நோன்பையாவது நாம் வைத்துள்ளோமா என யோசிக்க வேண்டும். போன ரமதான் மாதத்தில் நோன்புகள் ஏதாவது விடுபட்டு விட்டதா, அதை நிறைவு செய்து விட்டோமா என பார்க்க வேண்டும். வைத்து முடித்து விட்டால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். அப்படி நோன்புகளை நிவர்த்தி செய்யாவிட்டால் இனி ஒரு நாள் கூட தாமதிக்காமல் இன்று இரவே நியத் வைத்து விடுங்கள் நாளை நோன்பு நோற்பதற்கு. ரமதான் மாத முப்பது நோன்புகளும் வயதுக்கு வந்த ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் கடமை. அதைவிட அனுமதி இல்லை. நோய், மாதவிடாய், பயணம் இதன் காரணமாக நோன்பை விடலாம். ஆனால் வேறொரு நாளில் அதை கட்டாயம் வைக்க வேண்டும். அப்படி வைக்காவிட்டால் மறுமையில் இதை பற்றி கேள்வி கணக்கு உண்டு. அப்புறம் பார்த்துக்கலாம் என தள்ளி போட்டு கொண்டே போகக்கூடாது. யாருக்கு எப்ப மரணம் வரும் என தெரியாது. நாம் ஆரோக்கியமாக ஹயாத்தோடு உள்ளபோதே விடுபட்ட நோன்புகளை வைத்து நிவர்த்தி செய்துவிட வேண்டும். இந்த ரமதானில் நோன்பு விடுபட்டால் அதை மீண்டும் வைக்க அடுத்த ரமதான் வரை டைம் இருக்கு.
கடைசி வரை தாமதிக்காமல் முன்கூட்டியே வைப்பதுதான் சரி. அப்படி இதற்கு முன் வைத்து நிவர்த்தி செய்யாதவர்கள் இந்த நோன்பிலாவது அதை யோசிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு நீங்கள் வைக்காமல் விட்ட ரமதான் நோன்பு கூட காரணமாக இருக்கலாம். இதற்கு மேல் நீங்கள் வைக்கும் நோன்பின் காரணமாக அவை நீங்கலாம். shaban மாதத்தில் நீங்கள் நோன்பு வைத்தாலும் நீங்கள் இருக்க போகும் நோன்பு புனிதமான ரமதான் நோன்பு. இந்த மாதத்தில் வைத்தால் அல்லாஹ் எவ்வளவு கூலிகளை கொடுப்பானோ அதே கூலிகளை இப்போதும் தருவான். ரமதான் மாதத்தில் நாம் வைக்கும் நோன்பின் காரணமாக நம் பாவங்களை மன்னித்து நம் அந்தஸ்தை எப்படி உயர்த்தினானோ அதை போல இப்போதும் செய்வான். நோன்பு வைத்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவான். shaban மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை வைப்பதால் உங்களுக்கு மூன்று நன்மைகள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒன்று, உங்களது முப்பது நோன்புகள் நிவர்த்தியாகிவிடும். இரண்டு, shaban மாதத்தில் நோன்பு வைத்த நன்மை கிடைக்கும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவை பின்பற்றிய நன்மை கிடைக்கும். மூன்று, விடுபட்ட நோன்புகளை அப்படியே விடாமல் அல்லாஹ்வின் தண்டனைக்கு பயந்து திரும்ப வைக்கின்றோம். அந்த தக்வாவிற்கு எக்ஸ்ட்ரா நன்மைகள் கிடைக்கும். இவ்வளவு நன்மைகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் அமைந்த நம் நோன்பு நம் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கிவிடும். எல்லா கவலைகளும் நீங்கி வரக்கூடிய ரமதான் மாதத்தில் புது பொலிவுடன், பரக்கத்துடன், ஆரோக்கியத்துடன் நோன்பு வைக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவான். shaban மாதத்தின் கடைசி இரண்டு பிறைகளை தவிர்த்து நோன்பு வைக்க வேண்டும். கடைசி இரண்டு பிறைகளில் நோன்பு நோற்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்துள்ளார்கள். இருப்பது ஒரு மூன்று நான்கு நாட்கள் தான் என்றாலும் அதிலும் நோன்பு வைக்கலாம். அதன் காரணமாகவும் நம் தலையெழுத்து மாறலாம். இந்த பதிவு உங்களுக்கு முழுமையாக பயன் அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதை சரியாக பயன்படுத்தி இம்மை மற்றும் மறுமையில் வெற்றி பெற முயற்சி செய்யுங்க. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் நரகத்திற்கு எத்தனை முறை மூச்சு விட்டு கொள்ள அனுமதி அளித்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.